வடக்கு கிழக்கில் எவ்வித மழை பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாமல் வடகிழக்கு கடற்பரப்பை கடந்து செல்லும் தாழமுக்கம். வடக்கு மற்றும் கிழக்கில் எவ்வித மழை பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாமல் யாழ்ப்பாணத்துக்கு வடகிழக்காக கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வட இலங்கை கடற்பரப்பை விட்டு வங்களா விரிகுடா நோக்கி மெல்ல விலகிக் கொண்டிருக்கின்றது இந்த தாழ்வு நிலை. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய இந்த அச்சுறுத்தலான தாழ்வு நிலையானது கடலில் உருவாகினாலும் கூட நிலத்தில் காணப்படும் புறக்காரணிகளின் தாக்கம் அதன் வலுவிழப்பதற்கு மிக இன்றியமையாததாக காணப்பட்டது. அத்துடன் இந்த நிகழ்வானது எந்தளவுக்கு இன்றியமையாதது என்பதற்கு கடந்து சென்ற நிகழ்வுகள் மிகப்பெரிய உதாரணமாகும். நாளை பதினெட்டாம் திகதி தாழமுக்கமானது இலங்கைக்கும் வடக்கே விலகிச் செல்லும் போது காற்றின் திசையில் மாறுபடலாம். இதன் விளைவாக இதுவரை நிலவுகின்ற மேகமூட்டத்துடன் கூடிய குளிரான காலநிலை சீரடைந்து வானிலை தெளிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.